ஆதி இறை காலை இறை இரைச்சல் எழுந்தோங்கி சப்த நிலையாய் அது வெளிவரும் அற்புத சுபவேளை. ஆதவன் விழித்தெழுந்து அவன் அறக்கதிர்கள் புறவெளிக் கதிர்களாய் புவி அலங்கரிக்கும் அற்புத நல்வேளை. ஏற்றமிகு நற் சிவசபையதின் எழுச்சி நிலைகள் எழுந்து நிற்கும், கணங்களின் எழுச்சி நிலைகள் எழுந்து நிற்கும் அற்புத ஆதவன் உதித்தெழும் வேளை. அவ்வேளைதனில் அருள் சபை இறை சபை ஏற்றமிகு நற்சபையின் ஆசானுக்கு ஔவையாம் நித்திய ஆசிகள் வழங்கி மகிழ்கிறோம். அருள்நாயகன் தமிழ் திருநாயகனின் பெருவிழா கண்ட சபையில் பேராற்றல் கொண்ட அவ்விழா இனிதே துவங்கி அதன் சுவடது பதித்த நல்வேளை. ஆற்றல் கொண்ட ஆசி நிலைகள் எழுந்தோங்கி நிற்கும் அற்புத அருள் இறைவேளைதனில் ஆசானின் ஆசிகளை பகிர்கின்றோம் ஔவை யாவருக்கும். அவன் பகிர்நிலை நடந்தேறுகின்ற அற்புத சூழல்தனில் அவனை பகிர்கின்ற நிலை நடந்தேறுகின்றது என்றுரைக்கின்றோம் ஔவை. அவன் பகிர்நிலை எழுந்தோங்கி நிற்க அவனை பகிரும் நிலை வளர்ந்தோங்கி வர யாவரும் அவன் நிலை அவதார நிலை ஏற்று நிற்கும் பொழுது அவனாய் அவதாரமாய் மாறி நிற்கும் காலங்கள் துவங்குகின்றன என்றுரைத்து ஔவை நல்ல ஆசிகள் தனை சித்தனுக்கும் சிவசபைக்கும் சீடர்கள் யாவருக்கும் அருளி மகிழ்ந்து அமர்கின்றோம்.